குருவே சரணம். ஷீரடி சாய்பாபாவின் கதை. மகாராஷ்டிராவில் உள்ள ஷீரடி கிராமத்தில் வாழ்ந்த ஒரு மர்மமான ஆன்மீக குருவின் வாழ்க்கை வரலாறு. அவர் இந்து முஸ்லிம் பக்தர்களால் மதிக்கப்பட்டார். சாய் என்ற பெயர் கிராம மக்களால் வழங்கப்பட்டது. அவர் கருணை, இரக்கம் மற்றும் அற்புதம் செய்யும் சக்திகளுக்காக பாபா என்ற பட்டத்தை பெற்றார். மேலும் அவர் பல அற்புதங்களைச் செய்து பக்தர்களுக்கு வழிகாட்டினார். அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றினார். அவர் தத்தாத்ரேயாவின் அவதாரம் என்றும் நம்பப்படுகிறது. வருகை. பாபா இளம் வயதில் மேற்கு நோக்கி பயணிக்கும்போது ஷீரடி கிராமத்தை அடைந்தார். அங்கேயே தங்கினார். பெயர் ஷாய் என்பது பாரசீக வார்த்தையிலிருந்து வந்தது. பாபா என்பது அன்பையும் மரியாதையையும் குறிக்கிறது. எனவே ஷாய் பாபா என அழைக்கப்பட்டார். போதனைகள். அவர் இந்து மற்றும் இஸ்லாமிய நம்பிக்கைகளை ஒன்றிணைத்து சப்கா மாலிக் ஏக், எல்லா கடவுளும் ஒன்று என்று போதித்தார். அவர் ஏழைகள் மற்றும் நோயாளிகளுக்கு உதவினார். அற்புதங்கள். அவர் பல அற்புதங்களைச் செய்தார். அவர் குணப்படுத்தினார். பக்தர்களின் தேவைகளை பூர்த்தி செய்தார். மேலும் அவரது மரணத்திற்குப் பிறகும் அவரது அருள் தொடர்ந்தது. மரணம். அவர் அக்டோபர் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு அன்று சமாதியடைந்தார். ஆனால் அவரது ஆன்மா இன்றும் பக்தர்களுக்கு வழிகாட்டுவதாக நம்பப்படுகிறது. குருவே சரணம்.